கோவை வ உ சி மைதானத்தில் முதல் முறையாக manas என்டர்டைன்மென்ட் சார்பாக JUNGLE WORLD பொருட்காட்சி வருகின்ற டிசம்பர் 20/12/2024 முதல் துவங்கி ஜனவரி 19/1/2025 வரை நடைபெற இருக்கின்றது. நீர்வீழ்ச்சி நுழைவாயிலுடன் அமைக்கப்பட்டுள்ள பொருட்காட்சியை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள், ஸ்னோ வேர்ல்ட், 3D திகிலூட்டும் பேய் வீடு, சுவைத்து மகிழ டெல்லி அப்பளம், பானிபூரி, ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், மதுரை ஜிகர்தண்டா போன்ற 20க்கும் மேற்பட்ட உணவு வகைகள், 50க்கும் மேற்பட்ட வர்த்தக அரங்குகள், சுட்டி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த JUNGLE WORLD பொருட்காட்சி மிகவும் அனைவருக்கும் பிடிக்கும். கோவை வாழ் மக்களே, அனைவரும் காண வாரீர் வாரீர். நேரம் மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை.